அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. அதனால் டெய்லி போடுற வீடியோஸ் தவறாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அதான் ஊருங்க. ஊர்லேருந்து பக்கத்துலேயே வந்துருங்க. இந்த ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடம் தற்சமயம் தான் சேல் ஆயிருக்குதுங்க. எல்லாமே சூலூர்காரர், சிங்காநல்லூர்காரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஒரு மூணு ஏக்கரா தென்னந்தோப்பு இருந்துச்சுங்க. இந்த இடம் தானுங்க. அது தற்சமயம் சேல் பண்ணிட்டாங்க. அதையொட்டி அந்த பூமி வந்துடுதுங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து வருங்க. இந்த எழுபது சென்ட் கிழக்கு பார்த்து வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கொடுமையும் இருக்காதுங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப தண்ணி வசதி அதிகமான ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமியிலேருந்து ரெண்டு பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட் இருந்துச்சுங்க. அதுவுமே சேல் ஆயிடுச்சுங்க. இது ஒன்று மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதூருங்கிற வில்லேஜ் கிட்ட லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. அதே மாதிரி சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் செஞ்சேரிமலை வழியாக வரலாங்க. ரெண்டு வழியாக வரலாங்க. ரொம்ப ரொம்ப மெயின் ரோடு பக்கங்க. ஊரடி பூமிங்க. இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. ஏதாவது ஒரு சப்ளைகள் மட்டும் தான் வருங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. எந்த ஒரு இபி லைன் கிராசிங் எதுவுமே கிடையாதுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் தார் ரோடு ஆயிருங்க. இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஏக்கராக்கு போய் இன்னொரு தார் ரோட்டில் கனெக்ட் ஆகுதுங்க. அதனால் தார் ரோடு போட்டுருவாங்க.
இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.